சைட்ல பிசினஸ் பண்ணி கல்லா கட்டக்கூடிய தமிழ் நடிகைகள் யாரெல்லாம் தெரியுமா? நயன்தாராக்கு துபாய் வரைக்கும் கான்டாக்ட் இருக்காம். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது நயன்தாரா. தமிழ் சினிமாவோட லேடி சூப்பர் ஸ்டாரா இருக்கக்கூடிய நயன்தாரா விக்னேஷ் சிவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல இருந்தே நிறைய ட்ரோல்ல மாட்டிக்கிட்டே இருக்காங்க. ரீசெண்டா தனுஷ் கேட்ட பத்து கோடி சிக்கல் வேற. இருந்தாலுமே இன்னைக்குமே நம்ம தமிழ் சினிமால அதிகமா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகை அப்படின்னா அது நயன்தாரா தான். ஏன்னா ஒரு படத்துக்கு இவங்களுக்கு பன்னெண்டு கோடி வரைக்குமே சம்பளமா கொடுக்கணும். இவங்க சினிமாவை தாண்டி நிறைய பிசினஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதுல முக்கியமா ரீசெண்டா நயன் ஸ்கின் அப்படின்ற ஒரு ஸ்கின் கேர் பிராண்டை அறிமுகப்படுத்தினாங்க. இதுல நிறைய காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை இவங்க சேல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனியை தவிர இவங்க துபாயில ஒரு மசாலா கம்பெனி மற்றும் ஆயில் கம்பெனிலையும் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க. இதை தள்ளி நம்ம இந்தியால இருக்கக்கூடிய நிறைய முக்கியமான கம்பெனில இவங்களும் ஒரு இன்வெஸ்டர் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ்க்கு கல்யாணம் வேற ஆக போகுது. ஆரம்பத்துல விஜய், சூர்யா மாதிரியான முன்னணி நடிகர்களுக்கு ஜோடி போட்டு நடிச்சிட்டு இருந்தவங்க ஒரு கட்டத்துல நம்ம தமிழ் சினிமால இருந்த எல்லா வாய்ப்பையுமே இழந்தாங்க. செகண்ட் ஹீரோயின் ஆனாங்க, தங்கச்சி ஆனாங்க, சைரன் படத்துல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்ட் அளவுக்கு மாறிட்டாங்க. இருந்தாலுமே இவங்களுக்கு ஒரு ஏர்னிங் சோர்ஸ் அப்படின்னா அது சினிமா மட்டும் கிடையாது. கீர்த்தி சுரேஷ் பூமித்ரா அப்படின்ற காஸ்மெட்டிக் ப்ராடக்ட்ஸை சேல் பண்ணக்கூடிய ஒரு கம்பெனியை ஆரம்பிச்சிருக்காங்க. தோல் பராமரிப்பு மற்றும் இயற்கை சார்ந்த அழகு பொருட்களை இங்க சேல் பண்ணிட்டு வராங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது வரலட்சுமி. தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் ஆகிய மொழி படங்கள்ல தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. ஒரு கட்டத்துல டாப் ஹீரோயினா மாறுவாங்க அப்படின்னு பார்த்தா வில்லியா மாறிட்டாங்க. இவங்க கொரோனா லாக்டவுன் சமயத்துல சின்னதா ஒரு பேக்கிங் நிறுவனமான லைஃப் ஆஃப் பை அப்படின்ற பெயர்ல தொடங்கினாங்க. அப்ப கிட்டத்தட்ட நூறு ஆர்டருக்கு மேல முடிச்சதுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி அப்படின்லாம் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அந்த தொழிலை மேம்படுத்திட்டு வராங்க. கல்யாணத்துக்கு அப்புறமா தொடர்ந்து சினிமாவுல ஃபோக்கஸ் பண்ண முடியாதுன்னு அவங்களுக்கே நல்லா தெரியும். சோ இந்த மாதிரி ஒரு பிசினஸ் பண்ணோம் அப்படின்னா இன்னும் நல்லா கல்லா கட்டலாம் அப்படின்னு வரலட்சுமி இப்ப ஃபுல் அண்ட் ஃபுல்லா பிசினஸ்ல இறங்கிட்டாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அமலா பால். தமிழ் சினிமாவுல சிந்து சமவெளி அப்படின்ற படத்தின் மூலமா அறிமுகமாகி அதுக்கப்புறமா மைனா, தெய்வ திருமகள் மாதிரியான படங்கள்ல நடிச்சு தனக்குன்னு ஒரு தனி இடத்தை பிடிச்சாங்க நம்ம தமிழ் சினிமால. இவங்க இப்போ ஹிமாலயா ஹெல்த் ப்ராடக்ட் மற்றும் யோகா சென்டர் ஒன்ன கேரளால நடத்திட்டு வராங்க. இவங்க இப்போ ரெண்டாவதா கல்யாணம் பண்ணிக்கிட்டே குழந்தைலாம் பெற்றுக்கிட்டே சந்தோஷமா தான் இருக்காங்க. ஆனா ஏஎல் விஜய் கூட இவங்க டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறமா சில ஆண்டுகள் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. பயங்கரமான டிப்ரெஷன்லாம் இருந்தாங்க. அந்த டைம்ல தான் சினிமா கெரியர் இவங்களுக்கு கை கொடுக்கல. தொடர்ந்து எக்கச்சக்க ஃபிளாப் படங்களை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. பயங்கரமான டிப்ரெஷனுக்கு போகும்போது யோகா தான் இவங்களுக்கு பயங்கரமா ஹெல்ப் பண்ணிருக்கு. அந்த டைம்ல தான் கேரளாக்கு போய் யோகா பண்றதை இவங்க வழக்கமா வச்சிருந்திருக்காங்க. நம்மள மாதிரி லைஃப்ல டிப்ரெஸ்டா இருக்கிறவங்களுக்கு யோகா இந்த அளவுக்கு ஹெல்ப் பண்ணுது, அப்ப நம்மளே ஏன் ஒரு யோகா சென்டர் வச்சு நடத்தக்கூடாதுன்னு தான் கேரளால ஒரு சென்டரை ஓபன் பண்ணாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சரண்யா பொன்வண்ணன். தமிழ் சினிமாவுல ஒரு மிக சிறந்த நடிகை அப்படின்னு இவங்களை சொல்லலாம். ஆரம்பத்துல ஹீரோயினா இருந்துட்டு அதுக்கப்புறமா குணச்சித்திர வேடங்கள், அம்மா கேரக்டர்னு எதை கொடுத்தாலுமே கச்சிதமா நடிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. Designing school of fashion technology அப்படின்ற ஒரு ஃபேஷன் ஸ்கூல்ல சரண்யா அவங்களோட ஃப்ரீ டைம்ல மாணவிகளுக்கு பாடம் எடுத்துட்டு இருக்காங்க. இப்பவுமே அதை அவங்க தொடர்ந்து பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. இவங்களுக்கு ஃபேஷன் டிசைனிங் மேல சின்ன வயசுல இருந்தே செம ஆர்வமா, அது நமக்கு விட்டு போக கூடாது அப்படின்னா இன்னைக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்களாம். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ராகுல் பிரீத் சிங். கார்த்தியோட தீரன் அதிகாரம் ஒன்று படத்துல நடிச்சதுக்கு அப்புறமா நம்ம தமிழ் சினிமா ரசிகர்கள் மனசுல ஒரு நீங்காத இடத்த பிடிச்சிருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த ஹீரோயினை ரொம்ப பிடிக்கும். இவங்க தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி ஆகிய மொழி படங்கள்லையும் தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாங்க. பட் அது மட்டும் போதாது, சைட்ல பிசினஸ் பண்ணணும் அப்படின்னு தான் இவங்களுக்கு ஃபிட்னஸ் மேல செம ஆர்வம் உண்டு. இவங்களோட இன்ஸ்டாகிராம் போஸ்ட் பார்த்தா உங்களுக்கே தெரியும், எப்பவுமே யோகாசனம் இல்ல எக்ஸசைஸ் பத்தின ஏதாவது ஒரு போஸ்ட்டை போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இவங்க எஃப் ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்ற ஜிம் வச்சிருக்காங்க. இவங்க பேர்ல மொத்தமா ரெண்டு ஜிம் இருக்கு. ரெண்டுமே ஹை கிளாஸான top level gyms. Okay friends, இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.